வேண்டா வெறுப்பா பிள்ளைய பொத்து காண்டாமிருகம்னு பேர் வச்ச கதையா இந்தியான்னு பேர் வர வச்சுட்டாங்க. நாம என்ன கேட்கிறோம்? இன்றைக்கு மணிப்பூர் நடக்கிற பாலியல் வன்கொடுமைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக இந்த காங்கிரஸ் பேசுகிறது. ஆனா ரெண்டாயிரத்தி நாலுல அன்னைக்கு மனோரமா தங்கச்சம்ங்கிற பெண்ணை ராணுவம் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கிய போது அதற்கு எதிராக அன்றைக்கு நான்கு பெண்கள் நிர்வாணமாக இந்திய ராணுவம் எங்களையும் கற்பழிக்கட்டும் என்று சொல்லி உலகத்தின் கண்முன்னால் போராடினார்களே. அன்றைக்கு பிரதமராக இருந்தது இதே காங்கிரஸ், மன்மோகன் சிங். இரவு செருமலாங்கிற ஒரு பெண்ணுரிமை போராளி அந்த மண்ணில ஆயுதப்படைக்கான சிறப்பு அதிகாரத்தை ரத்து செய்ய சொல்லி தொடர்ச்சியாக பதினாறு ஆண்டுகள் போராட்டம் நடத்தினாங்களே, உண்ணாநிலை போராட்டம், காந்தியம் சொன்ன உண்ணாநிலை போராட்டம் பதினாறு ஆண்டுகள் நடத்திய போது அதில் பத்து ஆண்டுகள் மத்திய அமைச்சர்களை அங்க வைத்தது. பத்து ஆண்டுகள் மத்திய அமைச்சர்களை அங்க வைத்தது இதே காங்கிரஸ். அன்னைக்கு எங்க போச்சு உங்க மனிதநேயம் எல்லாம்? அப்ப எல்லாமே அரசியல் நாடகம், எல்லாமே வெளி வேடம். தமிழ்நாட்டுல பாஜக பூச்சாண்டி காட்டுறான். திமுகவுக்கு போட்டா பாஜக வராம தடுத்துடலாம், இல்லைன்னா பாஜக உள்ள வந்துங்க. பாஜக எங்க வரப்போகுது? ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்தியா முழுக்க modi வீசுறதுன்னா, இந்தியா முழுக்க modi வீசுறது சொல்லப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல தமிழ்நாட்டில் பாஜக மண்ணை கவியது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அறுதி பெரும்பான்மையோடு பாஜக மறுமுறை வென்ற போது அதே தமிழ்நாட்டில் பாஜக மண்ணை கவியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அதிமுக கூட்டணி அங்கம் வைத்த பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற வேட்பாளர்கள் modi படத்தை அமித்ஷா படத்தை போட தயங்கினா, modi படத்தை அமித்ஷா படத்தை போட்டா விழுற ஓட்டு விழா போடுமோ என்று பயந்தான். இதுதான் தமிழ்நாடு. அண்ணாமலை இல்ல, அவங்க அப்பா அவங்க தாத்தாவே வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல பாஜக எழ போறது இல்ல. ஆனா அந்த பாஜகவை காட்டி காட்டி திமுக வாக்குல பறிக்கிறான். பாஜகவுக்கு திமுக அழுத்தம் கொடுத்தது, பயங்கரமா அழுத்தம் கொடுத்துச்சு. எங்க கொடுத்தீங்க? முதல்ல காலுக்கு அழுத்தம் கொடுத்தோம், பிறகு தோலுக்கு அழுத்தம் கொடுத்தோம், அப்புறமா கை கால் கொடுத்து கொடுப்போம். இதுல அவங்க வச்சிருக்காங்க, ஆட்டுக்கு நாடி எதுக்கு, ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆள் எதுக்கு அப்படின்னு. போன ஆட்சியில இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டையை கழிச்சிட்டு போய் அதே ஆட்டு தாடியை பிடிச்சாலும் தொங்குனாரு. அதே ஆட்டு தாடி தானே. தெலுங்கானாவில சந்திரசேகர் ராவ் வாழ்றாரு, அங்க ஆட்டுக்கு தாடி எதுக்கு நாட்டுக்கு ஆள் எதுக்குன்னு பேசல. ஆனா அந்த தெலுங்கானாவில சட்டமன்ற நிகழ்ச்சிகள் ஆளுநர் உரை இல்லாம தொடங்குது.
நீதிமன்றமே சொன்னாலும் சரி, நாங்கள் குடியரசு அணிவகுப்புக்கு ஆளுநரோடு இணைஞ்சு நிற்க மாட்டோம் என்று சொல்லி அக்கா தமிழிசையே தெலுங்கானாவில் கிளப்பி புதுச்சேரியில கொண்டாந்து உட்கார வச்சுட்டாரு. அங்க சண்டை நடக்குது, இங்க என்ன நடக்குது? ஆளுநர் எடுத்து சண்டை வரியா? ஆளுநர் பதவி தேவை இல்லை என்பது திமுக நிலைப்பாடா? இந்தியாவில் எந்த கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு திமுகவுக்கு கிடைத்தது. தொடர்ச்சியாக மத்திய அமைச்சர்களே பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலாக அங்க வைத்தது இதே திமுக. அங்க வைத்த காலத்திலே ஆளுநரோட அதிகாரத்தை குறைக்கணும்னா, ஆளுநர் வந்து ஒப்புதல் தர்ற அதுக்கு காலக்கெடு விதிக்கணும்னா, இல்ல முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுங்கிற மாநில இறையாண்மைக்கு எதிராக இருக்கக்கூடிய சட்டப்பிரிவை நீக்கணும்னா, மாநில சுயாட்சிக்காக திமுக செஞ்சது என்ன? ஒண்ணும் செய்யல.